ஏன்னா சூரனும் பக்தன், கோவமா அவனை பார்த்தா பக்கத்துல நிக்கிற பக்தன் பயந்துடக்கூடாதுன்னு சுவாமி அவனுக்கு கூட கருணை பார்வை, முண்டகம் மாதிரி தாமரை மாதிரி மலர்ந்த முகத்தோடு நம்மை காணுவதற்காக இதோ நம் கந்த கடவுள், நம் உள்ளமெல்லாம் நிறைந்த சொந்த கடவுள். அந்த நாமத்தை நினைக்க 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 உள்ளமெல்லாம் பூரிக்கின்றது. பகைவனின் பராக்கிரமத்தை வற்றச் செய்பவனுக்கு கந்தன் என்று பெயர். சத்ரும் சோஷய தீத்தி ஸ்கந்தகா என்று பேசுகிறது. அதே போல் முருகப்பெருமானுக்கு கந்தன் என்கின்ற நாமம் மிக மிக உயர்ந்தது. காரணம், நம் ஆன்மாவை கந்துத்தறியில் கட்டி போடுபவன் அவன்தான். பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை பெற்றுத் தருபவன் அவன்தான். அதனால் கந்தக்கடவுளாகிய முருகப்பெருமான் நம் அனைவருக்கும் வெற்றிநாதராக, ஜெயந்தி நாதராக, என் பக்தர்களை காக்க நான் இருக்கிறேன், யார் என் பக்தர்களை எதிர்க்கிறார்களோ அவர்களை நான் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர்கள் படிக்கின்ற திருப்புகழே அவர்களை எரித்து நெருப்பாக்கிவிடும், அது சாம்பலாக்கிவிடும் என்பதை வேல் வகுப்பிலே நமக்கு எடுத்துரைத்தார். திருப்புகழ் நெருப்பு என்று உரைத்தவர் அருணகிரி பெருமான். அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல முருகா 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 என்று நாம் உருகி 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 சொல்ல இதோ ஆனந்தமாக அற்புதமாக கந்தக்கடவுள் நம்முடைய கண்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். முதல் தலை தாரகனுக்குரியது. அது மாயையின் வெளிப்பாடு. மாயை என்பதில் தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டிருக்கின்றோம். கணவன், மனைவி, பதவி, புகழ், ஆசை எல்லாம் ஒரு வகையான மாயை. இந்த மாயையில் இருந்து என்றைக்கு நாம் விடுபடுகின்றோமோ அன்றைக்குத்தான் பிறவாமையை பெற முடியுமா. செந்தூரில் இது ஏன் விசேஷம்னா, நாமெல்லாம் விழுந்திருக்கிற பிறவி பெருங்கடல்ல இருந்து அவன் தான் நம்மளை காப்பாத்தணும். கடல்ல இருந்து விழுந்த நம்மளை காப்பாத்த முருகன் எங்க பார்த்து நிக்கணும்? கடல் கரையை பார்த்து நிக்கணும். அதனால்தான் இங்க அவன் கடல் கரையை பார்த்து நின்ற வண்ணமாக இருக்கிறார். மாயையை அழிப்பதற்காக, தாரகனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் இங்கே முதல் கட்டத்திற்கு எழுந்தருள இருக்கின்றார். தாரகன் எத்தனையோ வடிவங்களை எடுக்கிறான். யானை முகமாக வருகின்றான். அந்த யானை முகமுடைய அவனை முருகப்பெருமான் வதம் செய்து, முருகப்பெருமான் இந்த உலகத்தில் மாயையை அழிக்கும் கடவுள் என்பதை காட்டுவதற்காக இதோ நம் அனைவரின் உள்ளங்களிலும் நிறைந்த கந்த கடவுள் நம் கண்முன்னே காட்சி தந்து வந்து கொண்டிருக்கின்றார். முருகன் வருவதை கூட அறிந்தும் அறியாமலும் மாயை எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாருங்கள். இன்னும் மாயை புறப்படவில்லை. மாயை புறப்பட்டு விட்ட பிறகு முருகப்பெருமானின் முன்பு போய் ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் நாம் பார்த்தால்தான் தெரியும் மாயை நம்மளை என்ன பாடுபடுத்துதுன்னு. ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து யாம் உண்டு எம் வேல் உண்டு, எம் பக்தர்களை காப்பாற்ற துணை யான் உண்டு என்பதை கந்த கடவுள் நமக்கு காட்டும் நிகழ்வு. முதல் தலையை எடுப்பதற்காக முருகப்பெருமான் இதோ தன்னுடைய முதல் இருப்பிடத்தை நோக்கி இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். பக்தகோடி பெருமக்கள் இதே போல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்களை ரொம்ப அன்பா கேட்டுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பக்தருக்கு அனுகூலனே. என்னப்பனே என் ஐயனே, என்னப்பனே என் ஐயனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. என்னப்பனே என் ஐயனே, என்னப்பனே என் ஐயனே, கந்தப்பனே கந்த காருண்யனே, கந்தப்பனே கந்த காருண்யனே. வேல் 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 முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாபழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாபழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்.
பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே,
பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே,
பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே,
பார்வதியாள் பாலகனே, பார்வதியாள் பாலகனே.
கன்னிவள்ளி மணவாளனே,
கன்னிவள்ளி மணவாளனே,
கன்னிவள்ளி மணவாளனே,
கன்னிவள்ளி மணவாளனே.
வேல் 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 முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாபழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாபழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்.
எட்டு கொடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே.
எட்டு கொடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே.
எட்டு கொடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே.
எட்டு கொடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே.
சுட்ட பழம் தந்தவனே ஔவைக்கு
சுட்ட பழம் தந்தவனே.
சுட்ட பழம் தந்தவனே
ஔவைக்கு சுட்ட பழம் தந்தவனே.
வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல்.
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்.
கால்களிலே பொற்சதங்கை முருகன் கைகளிலே பொற்சிலம்பு.
கால்களிலே பொற்சதங்கை முருகன் கைகளிலே பொற்சிலம்பு.
கால்களிலே பொற்சதங்கை முருகன் கைகளிலே பொற்சிலம்பு.
கால்களிலே. பொற்சதங்கை.
வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் வேல் முருகா, எங்கள் செந்தில் ஆண்டவா
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இதோ மாயையின் வெளிப்பாடா இதோ மாயையின் வெளிப்பாடான தாரகன் புறப்பட்டு விட்டான். யானை முகமுடையவன், நான் தான் உலகில் பெரியவன், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை, என்னை அடக்க உலகில் ஒருவரும் இல்லை என்கின்ற மாயையினால் தான் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாயை மட்டும் நம்மளை விட்டு நீங்கிருச்சுன்னா நாம் எல்லோரும் ஞானம் பெற்றவர்களாக என்றைக்கோ அவன் கழலடியை பணிந்திருப்போம். அந்த மாயை அத்தனை சுலபமாக நீங்கி விடாது. முருகப்பெருமான் தான் சிவபெருமான் சொல்லி அனுப்பிய குழந்தை என்று தெரிந்தும் கூட தங்கள் மீதும் தங்கள் வரத்தின் மீதும் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை, எப்படியும் நாம் தாம் வாழ்க்கையில் வாழப்போகின்றோம். சின்னஞ்சிறு பாலகன் என்று முருகனின் உருவத்தை குறைவாக எடை போட்டு ஒரு குழந்தையாக முருகப்பெருமானை நினைத்து கொண்டு போர்க்களத்தில் புகுகின்றான் தாரகாசூரன். இந்த தாரகன் என்பது ஏதோ இங்கு நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் மனதிலே இருக்கின்ற மாயை. இந்த மாயையை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப அழகா சொல்வாங்க, சுத்தமாயா அசுத்தமாயா அப்படின்னு. இது எவ்வகையான மாயையாக இருந்தாலும் முருகப்பெருமான் முன்னாடி வந்தா அத்தனை மாயையும் அழிந்து போய்விடுமா.
அதனால் தான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற முகம் என்னைக்காவது வந்ததுன்னா கந்தனின் திருவடியை நினைச்சுக்கோன்னு நமக்கு கற்றுத்தந்தார் நக்கீரர். தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே மிக அழகாக சொல்லுகிறார். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார். இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்து கொண்டு வருகின்றான். ஆனால் 6 முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது. சிவபெருமானுக்கு 5 திருமுகங்கள் தான். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம் என்கின்ற பஞ்சமுக 6வது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது. அதனால் முருகப்பெருமானுக்கு 6 திருமுகங்கள். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்த 6 அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார். அதை கொண்டு போய் அக்னி தேவனிடம் கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு, சரவணம் என்றால் தர்ப்பை காடு. இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை. நாம் தடுத்து செய்வது தடாகம். அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே 6 முகங்களோடு 12 கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர். இந்த மாயனையா அவர் வெல்ல மாட்டார். கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் 1,00,009 துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்கின்ற போகிறது என்று நினைத்த அவனினுடைய மாயையை அழித்து தாரகனை முதன் முதலில் வெற்றி கொள்ளுகிறார் முருகப்பெருமான். இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றான். எல்லாம் எனக்கு தெரியும், இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது, நானே உன்னை அழித்து விடுகிறேன், நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரனிடத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் சூரபதுமனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றான். ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார். காரணம் என்ன?
என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும். என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாரகனே, உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு, அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாது நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன். தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம், இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம், ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே, அப்போது இவனிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காது போய்விடுமோ என்று எண்ணிய அவனின் எண்ணத்தை முருகப்பெருமான் மாற்றுகிறார். ஏனெனில் அந்த மாயையையும் அழிக்க வேண்டும் என்பதற்குத்தானே அவர் வந்தார். மாயையை விட்டுட்டு எப்படி மத்ததெல்லாம் அழிக்க முடியும்? அதனால சுவாமி என்ன பண்றார், தாரகனை கொஞ்ச நேரம் சுற்ற விட்டு பார்க்கிறார். அதன் பின் முருகப்பெருமான் பகைவனிடத்திலே அவனையும் பக்தனாக்க என்ன வழி என்பதை நமக்கு காட்டும் வண்ணமாக நிகழ்ந்ததுதான் இந்த தாரகவதம். இதற்கு பிறகு சிங்கமுகன், அவனுக்கு பிறகு சூரன் என இன்னும் பல ஆயிரக்கணக்கான அசுரர்களை சந்தித்தாலும் என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் காட்சி தந்த அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தருளி இருக்கின்றார். நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம், நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகா, என்றென்றைக்கும் மாயையினால் நான் துன்புறக்கூடாது. என் மனதில் இருந்து இந்த மாயையின் எண்ணத்தை நீ மாற்று, இவை அனைத்தையும் நீக்கிவிடு. என்றும் நான் உன் திருவடி பணியக்கூடியவனாகவே இருக்கிறேன் என்பதை முருகப்பெருமானிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம். அந்த தலை அசைகின்ற வேகத்தை பார்த்து நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது, இது நிலைத்து நிற்கும் என்று. ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்குவதற்காகத்தான் ஆடல் வல்லான் ஒரு குழந்தையை பெற்று அனுப்பி இருக்கிறார் என்பது தாரகனுக்கு அப்போது தெரியவில்லை. அவர் கையிலே இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவன் உணரவில்லை. தன்னுடைய மாயைதான் வலிமையானது என்று நினைத்து கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை, வெற்றி வேலை, வீர வேலை இதோ தாரகன் மீது எறிந்து தாரகனின் மாயையிலிருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சோலைமலை கிழவனுக்கு, சென்னிமலை குமரனுக்கு, செந்தில்.
அரோகரா. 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 அரோகரா.
வேலவனுக்கு, தேவசேனாதிபதிக்கு, செங்கதிர் வேலனுக்கு, முத்துக்குமரனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, மயிலம் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரணபலி முருகனுக்கு, காங்கேயநல்லூர் முருகனுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, என்கண் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, விராலிமலை கந்தனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
இப்படி போறதா வாழ்க்கையில, அப்படி போறதா வாழ்க்கையில ஆடிக்கொண்டிருக்கின்ற நம் மன ஆட்டத்தை எல்லாம் அவன் நிறுத்துகின்ற நேரம். நம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வரத்தை வாரி வாரி வழங்க இதோ வேல் புறப்பட்டு வருகின்றது. வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் முருகனுக்கு, முத்துவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, ரத்னவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, செந்தூர் கந்தனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஜெயந்திநாதனுக்கு, பழனிமலை அழகனுக்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, வள்ளி தெய்வயானை நாயகனுக்கு, tamil கடவுள் முருகப்பெருமானுக்கு, திருச்சீரலைவாய் முருகனுக்கு, நம் எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்கும் வள்ளல், கலி உலகத்தின் கந்த கடவுள், நம் அனைவருக்கும் அருள் புரியக்கூடிய அற்புதமான அந்த நாதர் இதோ நம் அனைவரையும் ஆட்கொள்ளும் பொருட்டு நிதானமாக, மாயை அவ்வளவு சீக்கிரமாகவா விழுந்துவிடும்? எப்போது அவன் தலை விழப்போகிறது என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் கூட முருகப்பெருமான் பதட்டமே இல்லாது நிறுத்தி நிதானமாய் அவனுடைய உயர்வும் உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று பகைவனின் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது. முருகனை எதிர்த்தால் அவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாதே. அவன் வலிமை படைத்தவனாகத்தானே இருக்க வேண்டும். அவன் வலிமையையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக பகைவனுக்கும் வாழ்வு கொடுத்த வள்ளல், பக்தனை வாழ வைக்கும் வள்ளல் அல்ல, பகைவனையும் வாழ வைக்கும் வள்ளல். அந்த வள்ளலான கந்த கடவுளிடத்தில் இருந்து ஆயுதம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகி கொண்டிருக்கின்றது. அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையிலிருந்து முருகன் மாயையை நீக்கி தாரகனை அழித்து நம்மையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய அற்புதமான அந்த கணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தேற்றுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, சுப்பையாவுக்கு, சுவாமிநாத மூர்த்தி தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு. இதோ முருகப்பெருமானின் வீரவாள், வெற்றிவாள், வேலை தொடர்ந்து வந்து தாரகனின் தலை தரை தவழுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
குன்றத்தூர் குமரனுக்கு வெற்றிவேல், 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 வெற்றிவேல்.
அரோகரா. வீரவேல், வீரவேல்,
வெற்றிவேல், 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 வெற்றிவேல். இதோ தாரகனை வதைத்து மாயையை அழித்த முருகப்பெருமான் மகிழ்ச்சி கடலில் நம்மையெல்லாம் ஆழ்த்தி நம் அனைவரின் மனதில் இருக்கக்கூடிய மாயையையும் நீக்கி அடுத்த சிங்கமுகனை நோக்கி புறப்படுகிறார்.
திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாரா. திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டாரா. அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாரா. அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாரா. வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சன்னதி தேடி. வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் இந்த காவடி.